முதல்வர் stalin தொகுதியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு. கொளத்தூர் தொகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு. கடந்த 10 நாட்களாக குடிதண்ணீர் விநியோகம் செய்யப்படவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. முதல்வர் தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் உள்ள ஜவகர் நகர், அகரம் GKM colony உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் இல்லாமல் தவிப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. குடிநீர் குழாய்களில் 10 நாட்களாக தண்ணீர் விநியோகம் செய்யப்படவில்லை. விலை கொடுத்து வாங்கியே குடிநீர் பயன்படுத்துவதாக அப்பகுதி மக்கள் குமுறல். பலமுறை புகார் கொடுத்தும் குடிநீர் வாரிய அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இந்த ஆளும் திமுக அரசை பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ரெண்டு வார்த்தை இருக்கா 15 நாளா
நாங்க 15 நாளா தண்ணி வராம அவஸ்தைப்படுறோம்.
தண்ணிக்காக கஷ்டப்படுறோம் சொல்லுமா.
கஷ்டப்படுறோம். தண்ணி இருக்குன்னா எங்கள்
இந்த மாதிரி குழந்தை குட்டி எல்லாம்
குழந்தை குட்டிங்கெல்லாம் காலையில ஸ்கூல் போகும்போது எங்களுக்கு தான் அவசியம் இருக்கு.
பகுதியில் நாங்கள் அலையிறோம், தண்ணியாக வரல,
தண்ணி வராம இங்க இருந்து தூக்கிட்டு போக முடியல. நாங்களும் மாடியில இருக்கோம், அதனால கீழே இறங்கி வந்து எங்களால எடுக்க முடியல.
தண்ணியாக வரலன்னு சொல்லு.
அதான் தண்ணியே வரல, மாடியில இருக்கோம்ல, இறங்கி வந்து எடுக்கலாம்
தண்ணியே வரல.
வா நீ வா.
கஷ்டமா இருக்கு.
பொதுமக்கள் நாங்கள் ரெண்டாவது தெரு KKM colony Bharathiyar தெருவில் 15 நாளாக தண்ணி வரல. நாங்கள் ஜெய கிட்டேயும் இ கிட்டேயும் எல்லாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஆகையினால நாங்கள் பேப்பன் இப்போ அகரம் பெருமாள் கோயிலாண்ட உண்ணாவிரதம் இருக்கோம், முடிவு பண்ணியிருக்கிறோம்.